Hi guys, welcome to Trending Focus. என்னடா இது ஆரம்பத்திலே ஒரு ஃபுல்லாக செம்ம கலர்ஃபுல்லாக நிற்கிது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வீடியோ முழுக்க கலர்ஃபுல்லான கண்டென்ட்டை தான் பார்க்க போகிறோம். அதாங்க ஹோலி பண்டிகையை திங்கக்கிழமை செலிப்ரேட் பண்ண பாலிவுட் ஹீரோயின்லேருந்து இங்கே இருக்க கோலிவுட் ஹீரோயின் வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். சும்மா செம்ம கலகலப்பாகவும் கிளுகிழுப்பாகவும் இருக்குது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் போட்டிருந்த காஸ்டியூமு அந்த மாதிரி சும்மா தெறிக்க விட்டுருக்காங்க. நீங்களே பாருங்கள் நண்பர்களே. ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துருக்கிறது நம்ம செல்லக்குட்டி காஜு மம்மி. அதாங்க காஜு குட்டி kajal agarwal. அடடா ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு ஃபீல் பண்ண ரசிகர்களுக்கு அடுத்து கையை தூக்கி அந்த பறந்து விரிஞ்ச அக்கில் கட்டிய ரசிகர்களுக்கு மூச்சு முட்டை வச்சிருக்கு செல்லக்குட்டி. நீங்களே பாருங்கள். அடுத்து நம்ம கோலிவுட்டை கலக்கிக்கிட்டு இருக்க நம்ம ரம்யா பாண்டியன் தான். அடடா ஒன்றுமே இல்லையே, கலர் பொடி பூசவே இல்லையே அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அட இருக்குங்க, வெயிட் பண்ணுங்கள். கன்னத்தில் லேசாக பூசிட்டு செல்லம் போஸ் கொடுத்துருக்கு. அடுத்து கண்ணை மட்டும்தானா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கை நிறைய கலர் பொடியை அள்ளி வச்சுக்கிட்டு செல்லக்குட்டி சும்மா சூப்பராக போஸ் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள். அடுத்த லெவலுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா துப்பட்டாவை பறக்க விட்டு இப்போது நான் பாருங்கள் இன்னும் தாராளமாக காட்டுறேன்னு சொல்லி அப்படியே ரெண்டு காயையும் சூப்பராக கட்டி நம்ம ரம்யா பாண்டியன் மிரட்டலாக ஒரு போஸ்ட் கொடுத்துருக்கு. நீங்களே பாருங்கள். இப்படி கலர்ஃபுல்லாக கொடுத்தா என்னதாங்க பண்ணுறது. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது பாலிவுட்டு டாப் ஸ்டார் நம்ம பிரியங்கா சோப்ரா தான். பிரியங்கா சோப்ரா ஹஸ்பண்டோட சேர்ந்து ஹோலி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட பியூராக சும்மா சூப்பராக ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் இருக்க இவங்க அடுத்து கொண்டாட ஆரம்பித்த பின்னாடி எப்படி இருக்காங்க நீங்களே பாருங்கள். மடியில் உட்காந்துட்டு செம்ம குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு ட்ரௌசரை போட்டு இந்த பிள்ளை அதை விட செம்ம குத்தாட்டம் போடுது. பிரியங்கா சோப்ராவோட சும்மா ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த மாதிரி இருந்தால் எப்படி தாங்க. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது பூஜா ஹவேரி. இந்த ஆக்ட்ரஸும் சும்மா இல்லைங்க, சும்மா செம்ம சூப்பராக ஹோலி கொண்டாடிருக்காங்க. நீங்களே பாருங்கள். ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டு அந்த கலர் பொடியை மேலே பூசும்போது தாங்க இந்த பண்டிகையே முழுமையடையுது அப்படின்னு சொல்கிறாங்க பல ஹீரோயின்ஸு. அதுவும் இந்த மாதிரி கலர் பொடியை அங்கங்கே அங்கமுல்லா தடவும் போது ரசிகர்களுக்கு கிளுகிழுப்பாகவும் பார்க்குறக்கே சும்மா செம சூடாகவும் ஆயிரும். அந்தளவுக்கு செம சூப்பராக கொண்டாடிருக்காங்க. அடுத்து யார் யாருன்னு பார்க்கலாம். அடுத்து செம்ம கிளுகிழுப்பாக கோழி பண்டிகை கொண்டாடினது வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சனம் செட்டி தான். ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸு சும்மா சூப்பராக இருக்குது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க கலர்ஃபுல்லாக எங்கெங்கே பொடியை தடவிருக்காங்க நீங்களே பாருங்கள். அடடா கொடுத்து வச்ச தொப்புள்றா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கீங்களா? ஆமாங்க, அவங்களே அவங்களுக்கு தடவி விட்டுருக்காங்க போல். இல்லை வேறு யாரும் தடவி விட்டாங்களான்னு தெரில. செம்ம சூப்பராக அப்படி கையை தூக்கி அக்கிலையும் காட்டியிருக்காங்க. அதே நேரம் பார்த்தீங்கன்னா சும்மா நெத்தியிலேருந்து தொப்புள் வரைக்கும் சும்மா செம்மையாக தடவி விட்டு கலர்ஃபுல்லாக நிற்கிது செல்லக்குட்டி. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மிருணாள் தாக்கூர் ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் சும்மா சூப்பராக இருக்க செல்லக்குட்டி விஜய் தேவரகொண்டாவோட சும்மா சூப்பராக ஹோலி செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நீங்களே பாருங்கள், சும்மா செல்லக்குட்டி அப்படியே ஒரு டான்ஸையும் போட்டு ரசிகர்களுக்கு செம்ம விருந்து படைச்சிருக்கு. அதுவும் அப்படியே மெல்லமாக கன்னத்தில் பூசுகிற செல்லத்துக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சும்மா தலையில் பொடியை அள்ளி தூவி விட்டு வா நல்லா பூசி விளையாடலாம் அப்படின்னு சொல்லி குதூகலமாக கொண்டாடிருக்காங்க ஹோலி பண்டிகையை. எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம மேங்கோ மோகனன். அடடா செல்லக்குட்டி சும்மா கன்னத்துலேருந்து காய் வரைக்கும் சும்மா சூப்பராக அள்ளி பூசி இருக்கே கலர் பொடியை அப்படின்னு பார்க்குறீங்களா? அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம கியாரா அத்வானி சித்தார்த்து கூட செம்மையாக ஹோலி கொண்டாடிருக்காங்க. கொண்டாடி முடிச்சதுக்கு பிறகு என்னென்ன பண்ணாங்களோ யாருக்கு தெரியும் நண்பர்களே. அடுத்து நீங்கள் பார்த்துருக்கிறது நம்ம ஸ்ரேயா செல்லக்குட்டி. ஸ்ரேயா செல்லக்குட்டி சும்மா இவ்வளோ நனைஞ்சு ஹோலி கொண்டாடிருக்காங்க. அவங்களோட காம்பு எட்டி பார்க்குது, நீங்களே பாருங்கள் நண்பர்களே இந்த ஃபோட்டோவில். அடுத்து நம்ம ராஷ்மிகா குட்டி. அடடா இதுலேயும் செல்லக்குட்டி செம்ம க்யூட்டாக தான் இருக்குது. என்ன கூட எத்தனை பேர் கொண்டாடிருக்காங்க நீங்களே பாருங்கள், செம்ம சூப்பராக கொண்டாடிருக்காங்க. அடுத்து நம்ம சம்முக்குட்டி. சம்முக்குட்டி தன்னோட ஃபேவரெட்டு செல்லக்குட்டி நாயோட கொண்டாடிருக்காங்க ஹோலி பண்டிகையை. நீங்களே பாருங்கள். ரீசெண்டாக ரொம்பவே கிளுகிளுப்பாக ஃபோட்டோ ஷூட் வெளியிடுற ஒரு ஆன்டி ஆக்ட்ரஸ்னால் அது லக்ஷ்மி மஞ்சு தான். அடடா ஆன்டி மாதிரியே தெரியல, செம்ம பியூட்டியாக இருக்குது அப்படின்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, முகத்துலேருந்து கால் வரைக்கும் எதுவுமே தெரியாத அளவுக்கு சும்மா கலர் பொடியை பூசி விளையாடிருக்காங்க. அதுவும் இப்படி அள்ளி தெளிச்சிருக்காங்க. இந்த மாதிரி வண்ணங்களை கலர்ஃபுல்லாக தூவுறதும் ஒரு செம்மையான ஒரு பண்டிகையாக தான் இருக்குது நண்பர்களே. நம்மளும் முடிஞ்சால் கொண்டாடலாம் ஹோலி பண்டிகையை. அடுத்து நீங்கள் பார்த்துருக்குது ராயலக்ஷ்மி. ராயலக்ஷ்மியோட காய் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்னு பாருங்கள். செல்லக்குட்டியும் சும்மா சூப்பராக கொண்டாடி இருக்குது ஹோலி பண்டிகையை. என்ன கையை தூக்கி இப்படி போஸ்ட் கொடுத்துருக்கும் போது அழகாக அந்த ஸ்லீவ்லெஸ்ஸை போட்டிருந்த அக்கில் சும்மா சூப்பராக தெரிஞ்சிருக்கும். அதுவும் அந்த அக்கிலில் கலர் பொடியை தூவி இட்டிருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் தோணுது நண்பர்களே. ஸோ இந்த மாதிரி நம்மளும் இந்த பண்டிகையை கலர்ஃபுல்லாக கொண்டாடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு கட்டாயம் நம்ம நம்புகிறோம். இதில் எந்த ஹீரோயின் கொண்டாடின ஹோலி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னும் எக்கச்சக்கமான ஹீரோயின்ஸு இந்த ஹோலி பண்டிகையை கொண்டாடிருப்பாங்க. அடுத்தடுத்த பார்ட்டில் இதை விட சூப்பராக பார்க்கலாம். ஸோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.